நம்ம அணி இலக்கணம் முடிச்சிட்டோம். அடுத்துக்கு பொது இலக்கணம் தான் பார்க்கணும். பொது இலக்கணம். பொது இலக்கணத்துல ஒரு சாதாரணமா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க, வழக்கு, வல்லின மிகா இடங்கள், இது பார்த்தோம்னா போதும். மிகு மிகா இடங்கள் ரெண்டுமே பார்க்கணும் அவசியம் இல்லை. மிகா இடங்கள் பார்த்தா போதும், மிகுமிடம் மீதி உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னா நம்மளுடைய எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் இது இருக்குல்ல, அ ஆ இ, இந்த ஆர்டர் இருக்கும். இந்த ஆர்டர் எப்படின்னா நான் சொல்லிடுறேன். இப்போ உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு, அதுதான் வரிசை. அந்த வரிசையில் தான் இப்ப நாம போகணும். உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, அடுத்தது அக்கு இருக்கு. சரி, அப்போ உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வரணும்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இப்போ 12 உயிரெழுத்துக்கள். இந்த ஆர்டர் தான் முக்கியம். 12 உயிரெழுத்துக்கள் இதுதான் முதல்ல வரணும். அப்ப 13வது எழுத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அக்கு தான் 13வது எழுத்து. 13வது எழுத்து தான் அக்கு. 13 அப்படிங்கிற ஆர்டர்ல அக்கு வரணும். மீதி இங்க மெய்கள் தெரியும் பாருங்க. காணா சானா இருக்கும். காணா சானியா டானா, இது இக்கு இங்கு இச்சு இத்து இட்டு இப்பு இப்பு இரு. இது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன் பாருங்க. அந்த ஆர்டர் தெரியாது அப்படின்னா இங்க போடுறேன் எப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு வாய்ப்பாடு தெரியல, அதுக்கு நான் என்ன பண்றோம், கசட தபர அந்த தெரியுமா வல்லின எழுத்துக்கள் எது? கசட தபர, கசட த ப ர. சரி, அடுத்தது மெல்லின எழுத்துக்கள் ஞனன நமன. என்னது? ஞனன நமன. சரியா? இப்ப பாருங்க, இந்த ஆர்டர் அப்படியே இருக்குன்னு பாருங்க. கானா சானா டானா தானா பாமா. ஓகேங்களா? இது ரெண்டு சொல்லி நான் வரணும். இது ரெண்டு கடைசியில போயிடணும். இது ரெண்டு எங்க வரணும்? கடைசியில வரணும். சரியா? இப்ப அடுத்தது என்ன இருக்கு? எரல வளல இருக்கா? எரல வளல. சரியா? இப்ப பாருங்க, இப்ப நான் எப்படி எழுத போறேன்னு பாருங்க. கா நா சா ஞா டா நா, கானா சானா டானா தானா பாமா எழுதிட்டு எரல வளல அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். இப்போ கானா சானா டானா தானா தானா பாமா, அப்புறம் என்ன வரணும்? பாமாக்கு அப்புறம் எரல வளல அப்படியே வந்துடணும். எரல வளல, அப்புறம் கடைசியில என்ன வரணும்? ராணா வரணும். கடைசியில வர வேண்டியது ராணா அப்படிங்கிற அந்த ஆர்டர் தான் உங்களுக்கு தெரியும். இது மறுபடியும் அழிச்சிட்டு எழுதுறேன் பாருங்க.
இப்போ இந்த 12 உங்களுக்கு தெரியும், இந்த 12 தெரியும் உங்களுக்கு, உயிரெழுத்துக்கள் 12 தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். மெய்யெழுத்து அந்த ஆர்டர் தான் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரியாது அப்படின்னா தெரிஞ்சிருந்தா விட்டுருங்க, தெரியாதவங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. எப்படி? வல்லின எழுத்துக்களையும் மெல்லின எழுத்துக்களையும் சேர்த்து எழுதிக்கிறது தான். இப்போ கா கசட தப்பற 1 to 1 எழுதுங்க. க ச ட த ப. ராணாவும் எங்க வரும்னா கடைசியில வந்துடணும். ராணும் நாவும் கடைசியில வந்துடணும். சரி, இப்போ அடுத்தது மெல்லின எழுத்து இருக்கு இல்லையா? ஞன நம கசட தப்பற இப்படியே இருக்கட்டும். அடுத்தது மெல்லின எழுத்துக்கள் எது எது? மெல்லின எழுத்துக்கள் இங்க எழுதி போறோம் பாருங்க. ஞன நம ந இப்படி இருக்கணும். சரியா? இப்ப என்ன வரும் நீங்க? ஞ ஞ ந ந மா. ஓகேவா? இப்போ கசட தப்பருக்கு இடையில தான் இதெல்லாம் வரணும். கானா சானா டானா தானா பாமா. இப்போ யாரெல்லாம் வரல எங்க வரணும்? யாரல வா ல, இந்த தான் கடைசியா வரணும். எரல வளல. சரி, இப்படி இக்கு இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இய்யு இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு இரு இன்னு இப்படி வரணும். இதுதான் இந்த ஆர்டர். சரி, இப்படி இப்போ இது 13வது எழுத்துனா இந்த எழுத்து என்னவா இருக்கணும்? 14வது எழுத்து. சரி, இதுவும் இதுவும் சேரும்போது ஒரு எழுத்து வரும்ல, கா. இது கா 15வது எழுத்து. இந்த மாதிரி கா வரிசை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்க வரணும். அப்போ கா வரிசை ஃபுல்லா வந்தது அப்படின்னா இப்ப கானா 15, இப்ப 16 17 18 19 20 21 22 23 24 25 26. இது தனியா விட்டுருங்க, தனி எழுத்து. 26. 26க்கு அப்புறம் இங்க வர எழுத்து இங்க வந்து எத்தனாவது எழுத்தா இருக்கும்? 27ஆ இருக்கும். அப்போ ஞா எத்தனாவது எழுத்தா இருக்கும்? 28ஆ எழுத்து இருக்கும். இந்த ஆர்டர் தான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யறது. சரியா? இப்போ இதுக்கப்புறம் நாம பார்த்துடலாம். அப்ப இக்கு அப்படிங்கிறது தமிழ் எழுத்துக்கள வரிசைப்படி எத்தனாவது எழுத்தா இருக்கும்? இக்கு அப்படிங்கிறது 14வது எழுத்து. கா அப்படிங்கிற எழுத்து இக்கு கூட்டலாதான் கா. கா அப்படிங்கிற எழுத்து 15வது எழுத்து. கா அப்படிங்கிற எழுத்து 16வது எழுத்து. இந்த ஆறில் தான் போவோம். அப்படி பார்க்கும்போது இது 27வது வரும். அதுக்கப்புறம் இது கூட 12 சேர்த்துனீங்கன்னா 39வது எழுத்தா வரும். அதுதான் இது. சரியா? இந்த ஆறில் தான் போகணும். அப்படி பார்க்கும்போது இங்க பாருங்க, இதை எடுத்துக்குவோம். ஆடு, இலை, அம்மா, ஈசல் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இதுல நீங்க இந்த ஆர்ல பார்க்கும்போது முதல் எழுத்து ஆ, அதான் பார்க்கணும். அடுத்ததெல்லாம் பார்க்க தேவையில்லை, அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ எல்லாமே முதல் எழுத்து எல்லாமே ஆவா இருந்துட்டாதான் நம்ம அடுத்த எழுத்துல இருந்து பார்க்கணும். இது முதல் எழுத்து ஆ வந்திருக்கு, அப்ப இது ஃபர்ஸ்ட்ல வரணும்னு அர்த்தம். அப்ப ரெண்டாவது எழுத்து ஆ, இது ரெண்டாவது வரணும்னு அர்த்தம். மூணாவது ஈ, நாலாவது ஈ. அப்போ அம்மா, ஆடு, இலை, ஈசல் அப்படிங்கிறது தான் கரெக்டான வரிசை. இப்படி வரிசைப்படுத்துறதுக்கு பேர் தான் அகர வரிசைப்படி சீர் செய்தல். சரி, அடுத்தது பாருங்க, உங்களுக்கு இங்கதான் வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. மின்னல், மின்சாரம், மின்னூட்டம், மின்பணம் அப்படின்னு இருக்கு. சரியா? இப்ப எல்லாத்துலயுமே என்ன வந்துச்சுன்னா மீ வந்துருச்சு முதல் எழுத்து. அப்ப முதல் எழுத்தை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா இதை அகர வரிசைப்படுத்த முடியாது, அகர வரிசைப்படுத்த முடியாது. சரி, அப்படின்னா ரெண்டாவது எழுத்தை செக் பண்றீங்க. ரெண்டாவது எழுத்து என்ன ஆயிடுச்சு? அதுவும் எல்லாமே இன்னாவே வந்துருச்சு. அப்ப ரெண்டாவது எழுத்துப்படி செக் பண்ண முடியாது. சரி, அப்போ இது ரெண்டு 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 எழுத்து என்ன ஆயிடுச்சு? ஒரே மாதிரியே இருந்துச்சு. அப்போ இது நம்ம பண்ண முடியாது. அப்ப மூணாவது எழுத்து தான் நம்ம செக் பண்ணணும். மூணாவது எழுத்து எது முன்னாடி வரும் அப்படின்னா, எது முன்னாடி வரணும்? மூணாவது எழுத்துல நா வரிசை வருமா? நா வரிசை கடைசியில் இருக்கு, அப்போ இது வராது. சா வரிசை வருமா? சா வரிசைக்கு வருமா அப்படிங்கறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது ரெண்டு எழுத்து பார்த்துட்டு பார்க்கணும். பா வரிசை அடுத்து நா வரிசையே இருக்கு, நா வரிசை வராதுன்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த நா வரிசையும் வராது. அப்போ பா வரிசை, பா வரிசையும் சா வரிசையும் தான் பார்க்கணும். சா முன்னாடியே வந்துடும். அப்போ மின்சாரம் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். அப்போ சா வரிசை தான் இங்க ஃபர்ஸ்ட். அப்போ இந்த ரெண்டையும் மின்ன ரெண்டையும் தூக்கிட்டு நல், சாரம், நூட்டம், பணம் அப்படிங்கிறத நீங்க பிரிக்கணும்னு அர்த்தம். சரி, இப்ப பாருங்க, மின்சாரம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னவா இருக்கணும்? பா வரிசை இருக்கணும். அப்போ இது மின் பணம். நான் ஃபர்ஸ்ட் வருமா நூ ஃபர்ஸ்ட் வருமானு கேட்டீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் வரும். இந்த இடத்துலயே நான் வந்துடும். நூ அப்படிங்கிறது இங்கதான் வரும். அப்படின்னா பாத்துக்கோங்க, நாங்கிறது இன்கூட்டல் ஆ நான் ஆயிடுச்சு, நூங்கிறது இன்கூட்டல் ஊ தான் நூ அப்படிங்கிறது இங்க வரணும். ஸோ அப்போ நூ கடைசியில் தான் வரணும். அப்போ மின்சாரம் ஃபர்ஸ்ட், மின்பணம் 2, மின்னல் அப்படிங்கிறது 3, மின்னூட்டம் அப்படிங்கிறது 4. இந்த வரிசை தான் அகர வரிசை அப்படின்னு அர்த்தம். இதுதான் இப்படி ஃபாலோ பண்ணணும். சரி, அடுத்தது பாருங்க, எதுகை, அஃது, ஐந்து, அது, ஓடு எல்லாமே முன்னாடி இருக்கிறது உயிரெழுத்துக்கள் தான். சரியா? எல்லாமே முன்னாடி இருக்கிறது உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்க, 2 ஆ இருக்கு. தூ அப்படிங்கிறது எத்தனாவது எழுத்தா இருக்கும் அப்படின்னா ஆக்கு அப்புறம் தூங்கிறது எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப தூங்குறது எங்க வரணும்? ஊ கிட்ட வரும், இங்க வருதுன்னு வச்சுக்க தூ. ஆனா அக்கு எங்கேயே இருக்கும்? 13வது எழுத்தாவே இருக்கு. அக்கு அப்படிங்கிறது 13வது எழுத்தாவே இருக்கு. அப்ப அதுவும் அக்தும் எடுத்துக்கிட்டோம்னா எது முன்னாடி வரணும்? அக்து அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வரும். சரி, அப்ப அது அப்படிங்கிறது ரெண்டாவது ஆயிரம். அப்ப மூணாவது எது வரணும்? ஆக்கு அப்புறம் என்ன இருக்கு? ஏ வருமா ஐ வருமா? ஏ வரும். சரி, எதுகை மூணாவது வந்து எதுகை. நாலாவது ஐ இருக்கா? 5 நாலாவது.
அஞ்சாவது தான் ஓடு. ஓடு அப்படிங்கிறது ஓங்கிறது அடுத்தது தான் வரும். சரி, இப்படி வரத்துக்கு பேரு தான் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு பேரு. இப்ப நீங்க உதாரணத்துக்கு வந்து நீங்க ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி எழுதுறீங்கன்னு பாருங்க. இப்போ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அகர வரிசைப்படி இதை சீர் செய்யணும்னா எப்படி வரணும்? ஃபர்ஸ்ட் எந்த எழுத்து முன்னாடி வரும்? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செஞ்சா எந்த எழுத்து முன்னாடி வரும்? சா வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ இது 1. ரெண்டாவது எது வரும்? பூவா வி வா வரிசையா தா வரிசையா? பா வரிசை தாக்கு அப்புறம் தான் இருக்கு, விங்கிறது கடைசியில் தான் இருக்கு, இங்க இருக்கு. சரி, அப்போ ரெண்டாவது எதா வரணும்? தா வரிசை வரணும். மூணாவது பா வரிசை வரும், நாலாவது தான் வா வரிசை வரும். இதுபடி பார்க்கும்போது சரியா? அப்போ செவ்வாய் ஃபர்ஸ்ட், திங்கள் ரெண்டாவது, புதன் மூணாவது, வியாழன் நாலாவது, இந்த ஆர்டர்ல வரும். இப்படி வரத்துக்கு பேர் தான் சொற்களை வந்து அகரை வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் வழக்கு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எழுத்தாலும் பேச்சாலும் சொற்களை பயன்படுத்துறது தான். எப்படி பயன்படுத்தினாங்களோ அப்படி பயன்படுத்துறது தான் வழக்கு அப்படின்னு பேரு. அப்படின்னு என்ன பாருங்க, நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லாலே வழங்குவது வழக்கு அப்படின்னு பேரு. சரி, இது எத்தனை வகைப்படும் அப்படின்னா ரெண்டு வகைப்படும். ஒன்னு இயல்பு வழக்கு, இன்னொன்னு தகுதி வழக்கு அப்படின்னு ரெண்டு. வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா ரெண்டு வகைப்படும். ஒன்னு இயல்பு வழக்கு, இன்னொன்னு தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு அப்படின்னா இயல்பான சொற்களால் சொற்களை பயன்படுத்துவது இயல்பு வழக்கு, அவ்வளவுதான். இது மூணு வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி மூணு இருக்கு. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணப்படி இருக்கிறது மரம்னா மரம்னே பயன்படுத்துறது, கல்னா கல்னே பயன்படுத்துறது. அப்படி இலக்கணமுடையதாவே முன்னாடி எப்படி வழங்கினார்களோ அப்படியே பயன்படுத்துறதுக்கு பேர் தான் இலக்கணமுடையது. அதை கொஞ்சம் மாத்தி பயன்படுத்தினா இலக்கண போலி. அது மருவி இருந்துச்சுன்னா மருவுன்னு அர்த்தம். இதற்கான உதாரணங்கள்லாம் இப்ப பார்க்கலாம். வழக்கு பார்த்தோம். வழக்கு இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. வழக்கு இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு மூணு வகைப்படும். என்னது? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு மூணு இருக்கு. தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் மூணு இருக்கு. தகுதி வழக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுப்புரி அப்படின்னு இதுவும் மூணு வகை இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் இயல்பு வழக்குல பாருங்க. இலக்கணம் உடையதுன்னா எப்படி இருக்கணும்? இலக்கண பிழை இல்லாமல் எழுதுவதும் பேசுவதும் தான் இலக்கணம் உடையது. இலக்கண பிழை இல்லாமல் எழுதுவதும் பேசுவதும். கந்தன் வந்தான், மரம் ஆடியது, காற்று வீசியது, எந்த பிழையும் இல்லை அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? இலக்கணம் உடையது. சரி, இலக்கண போலி அப்படின்னா இலக்கண போலிக்கு இன்னொரு பேர் இருக்கு, முன்பின் தொக்க போலி. முன்னாடி பின்னாடி மாத்தி எழுதுறதுக்கு பேர் தான் முன்பின் தொக்க போலின்னு பேரு. சரி, இது சொல்லின் இலக்கண முறையை மாற்றி எழுதினாலும் இலக்கணமுடையதாய் ஏற்றுக்கொள்வது, அதுதான் வந்து இலக்கண போலின்னு பேரு. சரி, இலக்கணமுடையது இலக்கண போலி தனியா கொடுத்துருக்கு பாருங்க. இலக்கண முறைனா சதை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? தசை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? தசை பிடிப்புன்னு சொல்றோம்ல, அது சதை பிடிப்பு தான் தசை பிடிப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தசை பிடிப்பு, தசை அப்படின்னா இலக்கண போலின்னு அர்த்தம். ஆனா அது இலக்கணமுடையதாவே ஏத்துக்குவோம். சரி, சதை அப்படின்னா தான் கரெக்ட். அதே இல்வாய் அப்படின்னா இல்லத்தின் வாய் அப்படின்னு அர்த்தம். வாசல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
இல்வாய், அது என்னது? இல்லத்தின் வாய் அப்படின்னு சொல்றோம். அதுவே வாயில் அப்படின்னு நாம சொல்லணும். வாயில்னு சொன்னா அது இலக்கண போலி. நாம என்ன சொல்றோம்? இல்வாய வாயில் அப்படின்னு சொல்றோம். வாயில்னு சொல்லாம இப்ப நம்ம என்ன பண்றோம்னா வாசல்னு சொல்றோம். வாசல்னு சொன்னா மருவுன்னு அர்த்தம். சரியா? இப்போ இல்வாய வாயில்னு சொல்றது இலக்கண போலி. அதுவே வாசல்னு மாத்தி வந்தா, சொற்கள் மாறி வந்தா அது வந்து என்ன அர்த்தம்? வாசல் அப்படிங்கிறது மருவுன்னு அர்த்தம். பாருங்க, இல்வாயு முன்பின் தொக்கி இருக்கு. வா இல், வா இல், வாய் கூட்டல் இல் அப்படின்னு இருக்கு. வாய் கூட்டல் இல். இது என்ன ஆகும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது இயல்பேப்படி வா இல் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப வாயில் அப்படின்னு வர்றது இலக்கண போலின்னு அர்த்தம். இல் வாய், இல்லத்தின் வாய் அப்படின்னு அர்த்தம். இதுதான் இலக்கணம் உடையது. இல் முன், இல்லத்தின் முன்பகுதி சொல்றோம். இல்லத்தின் முன்பகுதி இல் முன், அது என்ன சொல்றோம்? முன்றில் அப்படின்னு சொல்றது. முன்றில் அப்படின்னு என்ன ஆயிரும்? இலக்கண போலி ஆயிரும். இல்லத்தின் முன் சொல்றது இலக்கணம் உடையதாகும். இதே பாருங்க, நகர்ப்புறம் அப்படின்னு நான் சொல்லணும். நகரத்தின் புறமா இருக்கிறது தான் நகர்ப்புறம். நகரத்தின் வெளியில் இருக்கிறது நகர்ப்புறம்னு அர்த்தம். சரி, ரைட்டு. புறநகரம் தான் நம்ம யூஸ் பண்றோம். புறநகரம் தான் பயன்படுத்துறோம். சரியா? புறநகர், புறத்தின் நகர் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்காது. புறநகர் அப்படின்னு என்ன ஆயிடுச்சு? முன்பின் தொக்கிடுச்சு. அப்ப புறநகர் அப்படிங்கிறது இலக்கண போலி. சரியா? சரி, இப்போ உங்களுக்கு பாருங்க, இன்னொன்னு சொல்லிடுறேன். இலக்கணம் உடையதுன்னா தொடக்கம் அப்படிங்கிறதா இலக்கணம் உடையது. அதுவே இலக்கண போலினா துவக்கம்னு யூஸ் பண்றதுக்கு பேரு நம்ம இலக்கண போலி. துவக்கம், தொடக்கத்தை துவக்கம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்றது. சரி, இதுவே வந்து இன்னொன்னு பாருங்க, நுனி கொம்பு அப்படின்னு யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. நுனி கொம்பு அப்படிங்கிறது, கொம்பு அப்படின்னா என்னது? மரக்கிளை சொல்றோம்ல, குச்சி கொம்பு. இப்போ நுனி கொம்பு அப்படின்னா நுனியில கொம்பு அப்படின்னு அர்த்தமாயிரும். அப்ப நுனி கொம்பு அப்படின்னா என்ன ஆயிரும்? இலக்கணம் ஆய், சாரி, இலக்கண போலி ஆகும் நுனி கொம்பு அப்படின்னு. அப்ப கொம்பு நுனி அப்படிங்கிறதானே கரெக்டு. கொம்பின் நுனி பகுதி அப்படின்னு அர்த்தம். கரெக்டா? கொம்பின் குச்சியின் நுனி அப்படின்னு அர்த்தம். இதுதான் கரெக்டா இருக்கு. அப்ப கொம்பு நுனி அப்படின்னாதான் இலக்கணம் உடையது. அப்ப நுனி கொம்பு அப்படின்னா என்ன ஆயிரும்? நுனி கொம்பு அப்படின்னா இலக்கண போலி ஆயிரும். இப்படி இருக்கிறதுக்கு பேரு தான் இலக்கணம் உடையது, இலக்கண போலி. சரி, அடுத்தது பாருங்க, மருவு. மருவுன்னு என்ன ஆயிருக்கணும்? சொற்களில் எழுத்துக்கள் சிதைந்து வருவது மருவு அப்படின்னு சொல்றோம். சொற்களில் எழுத்துக்கள் சிதைந்து வருவது மருவு. சிதைந்துன்னா கம்மியாகி வருது, குறைஞ்சு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப நாகப்பட்டினம் என்னன்னு வரணும்? நாகைன்னு சொல்றோம். நாகப்பட்டினம் என்னன்னு சொல்றோம்? நாகைன்னு சொன்னா மருவு. கோயம்புத்தூர் என்னன்னு சொல்றோம்? கோவைன்னு சொல்றோம். திருநெல்வேலி என்னன்னு சொல்றோம்? நெல்லைன்னு சொல்றோம். நெல்லைன்னு சொன்னா அதுக்கு பேர் என்னது? மருவு. சோழநாடு என்னன்னு சொல்றோம்? சோநாடுன்னு சொல்றோம். சோழநாட சோநாடுன்னு சொல்றோம். அதுக்கெல்லாம் அப்படி சொல்றதுக்கு பேர் தான் என்னது? மருவு அப்படின்னு பேரு. சரி, இதுல தகுதி வழக்கு ஒண்ணு இருக்கு. தகுதி வழக்குன்னா என்னது? தகுதி கருதி, ஒருவரின் தகுதி கருதி தகுதியான சொற்களை பயன்படுத்துவது. சரியா? இப்ப ஏதாவது ஒரு தகுதி கருதி இடர்பாடான சொற்களை நீக்கி பயன்படுத்துற மாதிரி எல்லாம் வச்சுக்கோங்க. இது எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல்னா பொது இடத்துல கூறத்துக்கு இடர்பாடான சொற்களை நீக்கி பொதுவில் கூறுவதற்கு இடர்பாடான சொற்களை நீக்கி தகுந்த சொற்களை பயன்படுத்துவது பேர் தான் இடக்கர் அடக்கல். இப்போ குழந்தை வெளியே போய்விட்டதுன்னா குழந்தை வந்து ஆகி போயிடுச்சுன்னு சொல்றதுக்கு பதிலாக என்ன சொல்றோம் நம்ம? குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றோம், வாய்ப்பூசி வந்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. சரி, மங்களம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அமங்கலமான சொற்களை நீக்கி மங்களமான சொற்களில் பேசுவதுதான் மங்களம். சரி, இப்போ சுடுகாடை என்ன காடுன்னு சொல்லுவாங்க? நன்காடுன்னு சொல்றது. விளக்கை அணைன்னா என்னன்னு சொல்லாம விளக்கை அணை அப்படின்னு சொல்லாம விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்றது. இப்போ வந்து வெள்ளாடு அப்படின்னு சொல்றோம். சரியா, வெள்ளாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். கருப்பாடு என்னன்னு சொல்றோம்? கருப்புன்னு யூஸ் பண்ணாம வெள்ளாடுன்னு யூஸ் பண்றது. கருப்பாடுன்னு சொல்லாம வெள்ளாடுன்னு யூஸ் பண்றது. அது இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லக்கூடாது? இயற்கை எய்தினார் சொல்லணும். இறந்து விட்டார்னு சொல்லி செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லாம என்ன சொன்னாரு? இயற்கை எய்தி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்றது. அதுக்கு பேர் தான் மங்களம். குழுவுக்குறி அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு கூட்டத்தாருக்கு மட்டும் விளங்கும்படி பயன்படுத்துற சொற்கள் தான் குழுவுக்குறி. அந்த குழுவுக்கு மட்டும் விளங்கும் சொற்கள். இப்போ பொற்கொள்ளர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொண்ணை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? பரி அப்படின்னு பயன்படுத்துறது. இதே யானை பாகர் வந்து ஆடை என்னன்னு பயன்படுத்துவாங்கன்னா காரை அப்படின்னு சொல்லுவாங்க. யானை பாகர் வந்து ஆடை என்னன்னு சொல்லி பயன்படுத்துவாங்க, காரை அப்படின்னு பயன்படுத்துறது பேர் தான் குழுவுக்குறி. இதுதான் வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இதை நம்ம முடிச்சுட்டு நம்ம பார்க்க வேண்டியது வல்லின மிகா இடங்கள் மட்டும் இருக்கு. அது பார்த்துட்டோம்னா முடிஞ்சிருச்சு. வல்லின மிகும் இடம் மிகா இடங்கள் ரெண்டும் தேவையில்லை. மிகா இடங்கள் பார்த்தா போதும், மிகும் இடங்கள் தான் உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 90420 30163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 90420 30163.